காலையில எந்திரிச்சு வீட்டில் வந்து ஒரு வேலை வெட்டி பார்க்காம நானும் குழம்பு வச்சு இட்லி வச்சு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் இந்த மகாராணி எந்திரிச்சு வரல. என்னதான் பண்ணுதுன்னு போய் பார்ப்போம். என்ன இன்னும் படுத்து கிடக்கு? ஓ, வயிறு வலியோ? சரி இருக்கட்டும், நான் வரேன். அம்மா இந்தா இந்த கசாயத்தை குடி, வயிறு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்தா, உனக்கு ரேஷஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னில, என் ஃப்ரெண்டு கேட்டிருந்தேன். அவங்க தான் இதை சஜஸ்ட் பண்ணாங்க. இது யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. நீ ட்ரை பண்ணி பாரு.
இதுதான் தேகாவோட நியூ ஏஜ் பேட்ஸ். இதுல நம்மளோட ஃப்ளோக்கு தகுந்த மாதிரி heavy flow, medium flow, light flow three டிஃபரெண்டான டைப்ஸ்ல வந்து பேட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. நம்மளோட பேட்ஸை டிஸ்போஸ் பண்றதுக்கும் டிஸ்போசபிள் கவரும் வந்து கொடுத்திருக்காங்க. இதோட டாப் ஷீட்ல எந்த வித பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணல. அது மட்டும் இல்லாம ஃப்ரேக்ரன்ஸ் எதுவும் வந்து யூஸ் பண்ணல. இது ரொம்ப சூப்பர் லைட் பேட்ஸா வந்து இருக்கும். இல்ல எந்த வித ஹீட்டும் வந்து ப்ரொடியூஸ் ஆகாது. அதனால நம்மளுக்கு வந்து ரேஷஸோ டாக்ஸின்ஸோ வந்து உருவாகாது. இது ஈஸியா வந்து அப்சர்வ் ஆயிரும், குவிக்கா வந்து ட்ரையாவும் வந்து ஆயிரும். மத்த பேடை கம்பேர் பண்றத விட நாலு மடங்கு நம்மளுக்கு வந்து கம்ஃபர்ட்டை வந்து கொடுக்கும். இந்த ப்ராடக்ட்டை W W dot Deyga dot in அப்படின்ற உங்களோட வெப்சைட்லயே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க.